Pandian store serial next promo என்ன மாதிரியான இன்ட்ரெஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். கதிர்கிட்ட செந்தில் சொல்கிறாங்க, முதல்ல அப்பா உன் மேலே பயங்கர கோபத்தில் இருக்காங்க. ஒருவேளை இந்த விஷயத்தை அப்பா கண்டுபிடிச்சிட்டா கண்டிப்பாக உன் மேலே கோபப்படுவாங்க. தேவையில்லாத வேலை செய்யாத, வேணும்னா நம்ம சரவணனுக்கு கால் பண்ணி அப்பா கிட்ட கேட்டுக்கோன்னு சொல்லிடலாம், இல்லை வேற ஏதாவது அரேஞ்ச்மெண்ட் பண்ணலாம், மீனா கிட்டயாவது கேட்டு பார்க்கலான்றாங்க. என்னடா என்ன பேசிட்டு இருக்கா, அன்னிக்கிட்ட போயிட்டு பணம் இருக்கா, அன்னிக்கிட்ட அப்படியே இருந்தால் கூட 1000 2000 இல்லை 5000 அப்படி இருக்கும், 25,000 போய் இருக்குமா, என்ன பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், கவலை விடுன்றாங்க. வேணாண்டா கதிர், நீ தப்புக்கு மேலே தப்பு பண்ணிட்டு இருக்க, மற்றவங்களுக்காக எனக்காக செஞ்சுதான் இந்த குடும்பத்துக்காக செஞ்சு ஒவ்வொரு முறையும் நீ அவமானத்தை அனுபவிச்சுட்டு இருக்க, வேண்டான்றாங்க. உனக்கு ஞாபகம் இருக்கா, நான் வந்து ஒரு முறை பணத்தை எடுத்தேன், அப்போ சரவணன் அண்ணன் நான் தான் எடுத்தேன்னு சொல்லிட்டு வீட்டில் அப்பா கிட்டலாம் அடி வாங்கினாரு. அவரே நமக்காக அவ்வளோ செய்யும்போது என்னால் அந்த விஷயத்த செய்ய முடியாதா, நான் கண்டிப்பாக என்னால் செய்ய முடியும்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க நம்ம கதிர்வை வந்து. இப்போ நம்ம கதிர் என்ன செய்ய போகிறாங்க, ஒருவேளை நம்ம சரவணனுக்கு பணத்தை அனுப்பிட்டு இதனால கதிர்க்கோ பாண்டியனுக்கோ என்ன மாதிரியான பிரச்சனை வரப்போகுது, இதை நம்ம கதிர் எப்படி சமாளிக்க போகிறாங்கங்கிறதை எல்லாம் வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.